ஒரு காலத்தில் மாயத்துடன் கலந்திருந்த ஒரு மர்ம கிராமம் இருந்தது. அந்த கிராமம் அரணியபுரம் என அழைக்கப்பட்டது. சுழன்று வரும் புயல்களும் மேகங்களில் ஒளிந்து நெளியும் ஆலங்கள் போலவே இந்த கிராமத்தின் மீது ஒரு கருப்பு பழி இருந்தது. ஒரு சாபம். அந்த சாபத்தின் உருவமே ஒரு கனகக் கனல் பறக்கும் இரத்த சிவப்பு கண்களுடன் கூடிய ஒரு கோபம் நிறைந்த டிராகன். அந்த டிராகன் பேர்தான் அழல்வேல். ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் அந்த டிராகன் மேகங்களை வெட்டி கிராமத்தின் மீது நெருப்பை கொட்டும். தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை திரும்பிப் பெறாமல் அழுதனர். முதியவர்கள் அச்சத்தில் வாழ்ந்தனர். இந்த கிராமத்தில்தான் சிறுவயதிலேயே தன் தந்தையை அந்த டிராகனிடமிருந்து இழந்த யுகன் என்ற சிறுவன் இருந்தான். யுகன் ஒருபோதும் பயந்து ஓடவில்லை. அவன் கண்களில் எப்போதும் ஒரே கேள்வி: ஏன் இந்த டிராகன் நம்மை துன்புறுத்துகிறது? அவன் தினமும் மலைக்குள் சென்று பழைய நூல்களை படித்தான். ஒரு நாள் அவன் மரணத்தை தாண்டும் மாய நூலைக் கண்டான். அந்த நூலில் அழல்வேல் டிராகன் ஒரு காலத்தில் இளவரசனாக இருந்தான். அவரை விஷத்தை பரப்பும் ஒரு சூனியக்காரன் சாபமிட்டு டிராகனாக மாற்றினான். சாபத்தை தகர்க்க ஒருவரால் மட்டுமே முடியும். அவர் தூய உள்ளத்துடன் இருக்க வேண்டும். தன்னலம் இன்றி அந்த டிராகனுக்கு உண்மையான அன்பை தரக்கூடியவராக இருக்க வேண்டும். யுகனின் உள்ளம் குளிர்ந்தது. அவனுக்கு தோன்றியது, நான் தான் அந்தவனாக இருக்க முடியுமா? அவன் பயணத்தை தொடங்கினான். இருண்ட குகைகள், மாயக்காடுகள், பேய்கள், மர்ம விலங்குகள் அனைத்தையும் தாண்டி அந்த டிராகனின் கோபக் குகையை அடைந்தான். அழல்வேல் தன் கண்களால் யுகனை பார்த்ததும் ஒரு சலனமும் இல்லாமல் தன் நெருப்பை கொட்ட ஆரம்பித்தான். யுகன் ஓடவில்லை. அவன் கையில் இருந்த பழைய நூலை கிழித்து தீயில் போட்டு, நான் சாபத்தை நீக்க வரவில்லை, உனக்கு நேசிக்க ஒரு நண்பனாக வந்துள்ளேன் என்று கூறினான். அந்த வார்த்தைகள் வானத்தை கடந்தன. ஒரு நொடியில் டிராகன் கண்ணீர் விட்டது. அங்கே ஒரு புயல் எழுந்தது. மின்னலோடு கூடிய ஒலி குகை முழுவதும் சுழன்று மாறியது. குகையின் நடுவே ஒரு பவளமலையில் இருந்து வெளிவந்த ஒளியில் அழல்வேல் மெதுவாக ஒரு மனித வடிவம் எடுத்து நின்றான். அவனது கண்களில் நன்றி. யுகன், நீ என் சாபத்தை உணர்ந்தாய். என் உள்ளத்தில் உள்ள வலியை நேசிக்கத் தயாரானாய். அந்த நொடியில் யுகனும் அழுகையோடு அந்த டிராகனிடம் ஓடினான். இருவரும் ஒரு பெரும் ஒளியில் கலந்தார்கள். கிராமத்தில் எப்போதும் இருள் கொண்டு வந்த அந்த பௌர்ணமி இரவு அந்த நாள் முதல் ஒரு புனித நாளாக மாறியது. அந்த ஒளியின் பின்னால் இருந்தது இன்னொரு நிழல். அந்த சாபத்தை வைத்த சூனியக்காரன் இன்னும் உயிரோடு இருக்கிறான். அவனது திட்டம் இன்னும் நிறைவேறவில்லை. யுகனும் அழல்வேலும் இனி அந்த இருண்ட சக்தியை எதிர்க்கும் வீரர்களாக மாறுகிறார்கள். உங்களுக்காக பாகம் 2 விரைவில். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். தொடர்ச்சிக்காக பெல் ஐக்கன் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.